என்ன கிடாத்திருக்க மாமா, எல்லாம் என்னை நினைச்சு தான் ஒத்த ஒத்த பாட்டா பாடிக்கிட்டு இருக்கிறீங்களே.
அப்புறம் ஆமா கண்டிப்பா.
இப்படியெல்லாம் பாடுறீங்கன்னா என்ன காரணம்?
என்ன
எல்லாம் நான் இருக்கிறதுனால தான்.
நீ வந்ததுனாலதான்
என்னென்ன ஆமாம், என் நினப்பிலேயே கிடாத்திருக்கையில் உருகிக்கிட்டு இருக்கிறீ எல்லாமே.
நீ உருவியா உருளையா?
நீ மாமான பிள்ளை இருக்கியா இல்ல கிடாத்திருக்கியா இல்ல உள்ள நடந்த
சே கர்மத்து. அதனால காவலுக்கு போகிறோம். அம்மா வந்திருப்பாங்க. அம்மா மதுரை ஆசையெல்லாம் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லியிருப்பாங்க.
சரி
அம்மா யாரை நினைக்கிறாங்க தெரியுமா? சாட்சாத் அந்த திருச்செந்தூர் முருகனை நினைச்சு நினைச்சு உருகி கொண்டிருக்கிறாங்க. நான் அவங்க அண்ணன் தம்பி 7 பேர்த்தையுமே நினைக்கிறேன்.
சரி
ஒரு ஆளை நினைச்சாதான் பிரச்சனை.
ஆமா
7 பேர்த்தையும் நினைச்சா உன் வாயை மூடிக்கிட்டு வாசிதான் வெட்டிப்பாயலு.
உனக்கு ஒரு ஆள் பத்தாதுல.
அதனால என் மனசோட ஆசையை என்னண்ணே சொல்லுங்கண்ணே, நீங்கள் சொல்லுங்கண்ணே. ஏண்ணே கோவப்பட்டீங்க? வாழ்க்கையில் நம்ம என்றைக்குமே கோவப்படக்கூடாது, சரிங்களா? 1000 உறவுகள் வரும், 1000 உறவுகள் பிரியும். அதை பற்றி நம்ம செவியில் ஏற்றுக்கிட்டா நம்ம பொழக்க கெடுத்து விட்ருவாங்கன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆமாம், அதனால் சொல்லவா என் காதலை சொல்லவா?
சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
உன்னை நினச்சி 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 ஓடா தேயிறேன்.
ரொம்ப ரொம்ப சரி.
உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியில மச்சான், பொட்டு வச்சே மத்தியில நெத்தியில பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசனை ரோசா. பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசனை ரோசா. நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன், ஊரு கூட ஒன்ன நம்பி இருக்குது ராசா. நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன், ஊரு கூட ஒன்ன நம்பி இருக்குது ராசா. கண்ணாறு எனக்கு பொன்னாறு, கண்ணாறு எனக்கு பொன்னாறு, உன்னத்தான் எண்ணி இந்த கண்ணி ஒரு சிந்து படிச்சேனே, கனவுள்ள கண்ணு வச்சு கண்ணு முழிச்சேனே. உன்ன நம்பி நெத்தியில பொட்டு வச்சு மத்தியில மச்சான், பொட்டு வச்சு மத்தியில நெத்தியில பொட்டு வச்ச காரணத்தை ஏ ஆரீராரோ ஆரீராரோ ஆரீராரீராரோ ஆரீராரோ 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 ஆரீராரோ. வீரத்தில கட்டவுமே ரோசத்தில ஊமத்தோர தூரத்தில நீயும் ஒரு தேசிங்கு ராசா. வீரத்தில கட்டவுமே ரோசத்தில ஊமத்தோர தூரத்தில நீயும் ஒரு தேசிங்கு ராசா. தங்கம் தான் மாமா சிங்கம் தான், அவரு தங்கம் தான் மாமா சிங்கம் தான். அந்த கதா போ அட இப்போ என் சொந்த கதை சொல்லு. கனவுள்ள கட்டி வச்சு கண்ணுக்குள்ள நில்லு. மேற்கு தொடர்ச்சி மழை உச்சியில மழை உச்சியில நான் பாட்டு படிக்கிறேன்டி. வச்ச மர பூக்கையில வாழை மர காய்க்கையில வெட்டருவா மீச கொண்டு வேரோடு சாஞ்சதடி. மேற்கு தொடர்ச்சி மழை உச்சியில மழை உச்சியில நான் பாட்டு படிக்கிறேன்டி ஒத்தையில. நான் பாட்டு படிக்கிறேன்டி ஒத்தையில. நான் பாட்டு படிக்கிறேன்டி ஒத்தையில. மாமா வருவார். ஒரு ஆளுமாவே பாடணும் இல்லை, இது சோடி வந்தா தான் எனக்கு காதல் முட்டிக்கிட்டு இருக்கும். மாமா மாமா
அடே எங்க அப்பா, நம்ம கட்டி வச்ச கோட்டை அப்படியே இருக்கம்மா.
என்னங்க மாமா? அப்படியே இருக்குங்க மாமா.
அப்பா காட்டுக்கு போக சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு.
ஆமாங்க மாமா. வர சொல்லிக்கார்.
வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காதுங்க மாமா.
காவலை கொஞ்ச நேரம் தூக்கி போட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் நம்ம காதல் பண்ணுவோம்.
ஊத்திக்கு போட்டு காதல் பண்ணி.
காதல் புனிதமானதுமா.
ஆமாங்க மாமா.
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி உன்னைய கடைசி வரைக்கும் வீட்டில் நீ என்னென்ன கேட்குறியோ கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து உன்னைய கண்கலங்காமல் காப்பாத்துறது என் கடமை.
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி அதெல்லாம் ஆமா ஆமாங்க மாமா.
இது தங்கச்சி வர்றதுக்கு முன்னாடி நம்ம பண்ணிக்கிறணும்.
ஆமா ஒட்ட முடியாது மாமா.
தங்கச்சி வந்துட்டா நம்ம பண்ண முடியாது. ஏன் சொல்கிறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணுறதல் காத்தல்,
ஆமா
கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதல் முழுத்தல், இடையில தள்ளுறதெல்லாம் அறத்தல்லு குறத்தல்லு தான்.
ஆமா. சானாமுனா உனக்கு எனக்கு அறத்தல் குறத்தல ஆகவே கூடாது.
இல்லைம்மா, இல்லை ஒரே தொல்லோடு அதோட நீ தூங்கிடுவ.
ஒரே தள்ளோட போயிடணும். நான்
இன்னைக்கு ஆத்தி உலம் எடுத்துக்க, தூத்துக்குடி போய்க்க, மதுரை போய்க்க, ஒன்று எடுத்தா ஒன்று இலவசம்.
ஆமா ஆ
ஆடி தள்ளுபடி கடை கடைக்கு போட்டுட்டேன்.
ஆமா ஆ
ஒரு சேலை எடுத்தா ஒரு பாவாடை இலவசம்.
ஆ
ஒரு வேஷ்டி எடுத்தா ஒரு கோடு ஓட்ட டவுசர் இலவசம்.
இலவசங்க மாமா.
அதே மாதிரி ஒரு ராமராஜ் சட்டை எடுத்தா ஒரு வைக்கிங் பனியன் இலவசம்.
இலவசம்.
ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்தா ஒரு பூமர் சட்டி இலவசம்.
இலவசம்.
ரெண்டு கமாம் சோப்பு வாங்கினா ஒரு மில்லி சோப்பு இலவசம்.
இலவசம்.
ஒரு இட்லி சட்டி வாங்கினா ஒரு பணியார சட்டி இலவசம்.
ஆமாங்க மாமா.
ரெண்டு ஆம்பளி பார் வாங்கினா ஒரு யூனிட் இலவசம். ஆமாமா. ரெண்டு பேன்கோஸ் வாங்கினா ஒரு டேமரி இலவசம்.
இலவசம்.
ஆமா. ரெண்டு டச் போன் வாங்கினா ஒரு பட்டன் செட் இலவசம்.
இலவசமா?
ஆமா. ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினேன்டா ஒரு ஹீட்ரு இலவசம்.
நிஜமாவா?
என்ன 2028 என்ன நடக்கும்?
என்ன நடக்கும் மாமா?
ஒரு வீட்டுல பொண்ணு எடுத்தா அந்த வீட்டுல கொழுந்தியா இலவசம் ஆயிரும்.
கொழுந்தியாவும் இழப்பு.
கொழுந்தியா இல்லாட்ட மாமியா இலவசம்.
அட மாமியாவும் இழப்பு.
மாமியா மண்டைய போட்டுருச்சுன்னா மாமனார் இலவசம்.
மாமனாரை வச்சு என்ன பண்ணுவ? மாமனார் இல்லையா?
மாமனார் புதூர்ல அடிபட்டு இறந்துடுறாரு. புரோக்கர் இலவசம்.
புரோக்கரும் கிடையாது.
புரோக்கர் இல்லாட்ட வெறும் வீட்டை முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியது.
அந்த கல்யாணம் நமக்கு தேவையா? மம்பட்டி கல்யாணம் பண்ணிக்க.
அதனால மம்பட்டி கல்யாணமா?
ஆமா,
அது என்ன மம்பட்டி கல்யாணம்?
அதுக்கு பேரு சுண்ணத்து கல்யாணம்னு சொல்லுவாங்க.
அதுக்கு டாத்திருக்க முருகன் பண்ணிட்டு வந்துட்டார்.
ஐயோ அப்பா.
அதனால உன்னை எடுத்தா
அதனால
உன் தங்கச்சி எனக்கு இலவசம்.
உங்களை எடுத்தா உங்க தம்பி சின்ன சண்முகராஜா எனக்கு இலவசமா வருவாரமாமா?
ஜூனியர் சண்முகராசா உடுத்த உள்ள கிடக்கேன்.
அப்படியே வச்சுக்க, துடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா, துடிச்சுக்கிட்டு இருக்கேன். எப்ப ராதா செல்வியை பார்க்க போறேன், எப்ப ராதா செல்வியை பார்க்க போறேன்ட்டு.
ஆமா,
உன்னை கல்யாணம் முடிச்சு என் வீட்டுக்கு கூட்டிட்டு போகையில ஒரு குட்டி யானையில சீர் கொடுப்பாங்க.
கூட்டிட்டு போகையில ஆமா, அதிரசம், முறுக்கு, கட்டிலு, வண்டி, ஆமா, பீரோ, Mask miss.
ஒரு அண்டாவில் அதிரசம், ஒரு அண்டாவில் முறுக்கு, ஒரு சோபா கட்டிலு, ஒரு அப்பாச்சி வண்டி, ஆமா, ஒரு பீரோ, ஒரு வாஷிங் மிஷின். ஆமாம், அந்த அதிரசமும் முறுக்கு எதுக்கு கொடுக்குறாங்க?
எங்க மாமா எது கொடுக்குறாங்க?
நம்ம ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு ஆனந்த் மைக் செட்டு தான் நம்ம ஊரில் தெரு பூரா கட்டியிறணும்.
ஐயோ,
ஆமாம், அதிரசம் எதுக்கு கொடுக்குறாங்க தெரியுமா?
எதுக்குங்க மாமா?
அந்த ஒரு அதிரசத்தை எடுத்து நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி சாப்பிட்டுட்டு வாழ்க்கையில இனிப்பா வாழணும்.
இந்த முறுக்குங்க மாமா.
முறுக்கு எதுக்கு கொடுக்குறாங்க தெரியுமா?
எதுக்குங்க மாமா?
புருஷனை நீ குடும்பத்தில் எதிர்த்து பேசினேன்டா சனி மூலையில் வச்சு நொறுக்கிறதுக்கு தான் முறுக்கு ஒன்று.
நானுமே முறுக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டேங்க மாமா.
ரிஜெக்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமாம்,
அப்போ சீடை சாப்பிட்றீங்களா? சீடை அப்படியே நீ முதலிரவு பக்கத்தில் என் கட்டில் பக்கத்தில் உட்காந்துருப்ப.
ஆமாங்க, ஆமாம்.
அடி ராதா, மாலா, ராதா,
கோபால்,
மாலை பால் கொண்டு வாம்பேன்.
5 லிட்டர் பால் அப்படியே என் செம்புல ஏந்திக்கிட்டு வருவேனா மாமா நான்?
5 லிட்டர் மசுறு வரும், அரைக்க அப்படி கூட வராது. அப்படியே தட்டில் கொண்டு வருவேன். பாதி பாலை குடிச்சிட்டு பாதி பாலை உன்கிட்ட கொடுப்பேன்.
ஆமா
மாமா பசிக்குது மாமாம்ப.
ஆமா, கேட்காம உன் சூம்பி போன பழத்தை கொண்ட கிடாத்திருக்க முருகன்ட்ட கொடு.
எனக்கு மனசு கேட்காது. என் பழத்தை தூக்கி உன் வாயில தள்ளுவேன். நல்ல பழம்மா, ரஸ்தாலி பழம்மா.
வேண்டாங்கம்மா, பழத்தை சாப்பிட்டு பேசுவோம்.
பழத்தை சாப்பிட்டு பழைய கதையெல்லாம் நம்ம பேசுவோம். ஆடு மேய்க்க போன கதை, மாடு மேய்க்க போன கதை, காட்டில் குருதாளி கருது எடுத்த கதை, அந்த கம்மங்காட்டில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா கம்மாயில குளிச்ச கதை, வீட்டுக்கு தெரியாம சீமக்கருவல்ல போன கதை,
ஆமா ஆமா, எடுத்த கடை. ஏய் உன்னை இப்பதான் பார்க்குற சீமக்கா அதானே பார்த்தேன்.
பழைய கதையெல்லாம் அன்னைக்கு தான்மா பேசுவாங்க.
பேசிட்டு உன் கையை பிடிப்பேன்,
பேசிட்டு நான் ஆன்னு சொல்லுவேன்னா
நான் கொஞ்சம் மேலே பிடிப்பேன்.
ஊன்னு சொல்லுவேன்னா கிடாத்திருக்க முருகை மாதிரியே எனக்கு புள்ள பிறக்குமா?
ஒரு வருஷம் கழிச்சு சோழியை முடிச்சிட்டாங்கடா.
என்ன நாய் இவ்வளவு கதை சொல்லி ஓமாரி பிள்ளை பிறந்தா. இங்க ஒரு தொட்டி கிழிஞ்சு போயிடும் அப்படி பிள்ளை பிறந்தா.
கர்ப்பிணி பிள்ளைங்கெல்லாம் முதல்ல யாரை முதல்ல பார்க்குறாங்க அவங்க முச்சால முகச்சாலை.
ஏன் முகச்சாடையா? பெடெக்ஸ் மட்டும்தான் ஓ முகச்சாடை.
சீட்டு குலுக்கி போடுங்கய்யா, யார் முகச்சாலையில் பிறக்குதுன்னு பார்ப்போம்.
அதனால என் தம்பி முருகனுக்கு பிடிச்ச பாட்டு அந்த சிவரஞ்சனி ராகத்துல அந்த
அதனால ஆமா, ஆகா,
இது ஒரு ஜீவன் தான்
இது உன் பாடல்தான்
ஓயாமல் இசைக்கின்றது. இந்த இரு கண்ணிலும்
சண்முகராஜா உன் ஞாபகம்
உறங்காமல் துடிக்கின்றது. பாசங்களும் மாதளபுரம் பாசங்களும்
பந்தங்களோ உன் பந்தங்களோ
பிரித்தாலும் பிரியாதது
தாழங்களோ களைத்தாழும் களையாதது ஓ கருவாச்சி.
நேரங்களும் கருவாச்சி ஓசாடமாட பார்வையாலே காதல் வந்து உருவாச்சு.
கண்ணாட சொன்னதெல்லாம் என்னாச்சு?
இப்ப காதல் வந்து பொது உடைமையாயாச்சு. ஊரடங்கு சாமத்தில
நான் ஒருத்தி மட்டும் விழிச்சிருந்தேன்.
ஊரோடி திண்ணையில ஓ நினப்புல படுத்திருந்தேன்.
ஓ ஆமா,
காத்தடிச்ச சலசலக்கும் பாவி மக உன் நினப்பு,
புரண்டு படுத்தாழும்
ஓடையெல்லாம் உன் சிரிப்பு என்னைத்தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே.
உயிர் பூவெடுத்து
ஒரு மாலையெடு
விழி நீர் தெளித்து
ஒரு கோலமிடு சந்தனத்தில் உடல் எடுத்து
தங்கத்தில் முகமெடுத்து மங்கை என்று வடிவில் வந்த மலரோ நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ
வினை தீர்க்கும் விநாயகரே
வெயிலுகுந்த அம்மனே
கணபதியே அருள்வாய், கணபதியே அருள்வாய்.
ஐயா. சித்திர பூவிலி பாரமா சித்திரை மேடுந்ததேனமா, சித்திர பூவிலி பாரமா சித்திரை மேடுந்ததே,
10 வீரல் அழைக்கத்தானமா
ஆ தானமா
முத்துரத உனக்கு தானமா.
கடலோடு பிறந்தாலும் இந்த அலைகள் ஏங்குது, உடலோடு உயிரோடு உன்னை நினைச்சு வாடுறேன்.
மாமரத்து பூ எடுத்து மங்கை என்னை தேடி வா,
பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும்.
போர்வையாக்கி வா. ஆ மாமரத்து பூ எடுத்து மங்கை என்னை தேடி கொய்யா
ஓ
கொய்யா
கூந்தலில் பூசூடினேன்,
நான் கூடலையே நாடினேன்,
நான் கூந்தலில் பூசூடினேன்,
என் கூடலையே நாடினேன்.
குடிவிட மனசு துடிக்குது,
ஆ தடுக்குது
கூட வர நாளம் தடுக்குது, உடலோடு உயிரோடு உன்னை நினைச்சு வாழுறேன், உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது.
உன்னை நினைச்சு வாழுது. மாமரத்து பூ எடுத்து மங்கை என்னை தேடி வா,
பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும்.
போர்வையாக்கி மூடவா. ஆ
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
ஆ
ஓ
அப்படிலாம் இருக்குமா?
சூப்பருங்க மாமா.
நன்றி நன்றி நன்றி. கைதட்டி அன்பு ரசிக பெருமக்களுக்கு நன்றி.
ஆமாங்க மாமா, வர்றது மாதிரி இருக்காங்க, பேசப்படாங்க மாமா.
தங்கச்சி வர்றது மாதிரி இருக்கு, தப்பா தவறா பேசக்கூடாது. தங்கச்சி இல்லாத நேரம் நம்ம என்ன வேணாலும் படிக்கிறோம்.
ஆமா மாமா. அம்மா அழைப்பமா மா.
தங்கச்சி இருக்கிற நேரம் அழைப்போம். சிஸ்டர்
என்னங்க மாமா வேணும்? என்னடி அம்மளி குஞ்சு உனக்கு வேணும்? பால் வேணுமாடி? பூ பூக்கும் மாசம் தை மாசம், வீசும் பூவாசம்,
சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம்.
இங்கு சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
ஏ
பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள ஏடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
தங்கச்சி
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் ஏன் நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
நமச்சி நமச்சி
வாய்க்காலையும்
வயல் காற்றையோ எனக்கென கிராம தேவதே, இங்கே தெரு கூத்தையோ
படைத்தாள் எனக்கென தெம்மாங்கையும் நினைத்தால் இனித்திடும் வாழும் நாள் வரை மனதினில் கூடி
வாழும் நாள் வரை. மஞ்ச மாரதம் பாடதோ பழைய மாரதம் தேடுதோ. ஓ ஓ
பூ பூக்கும் மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம். நான் தூங்கியே
வயக்காட்டையும்
அதிகே எனக்கு ஒரு மோகம் வந்தது.
பால் மீதியோ நூலானது அது எனக்கு ஒரு தாகம் வந்தது.
நூலா அதிகே எனக்கு ஒரு தாகம் வந்தது. குழந்தைகள் கூட
குமரிகள் பாட
மந்த மாறுதம் வீசுதே.
உன்னை பார்த்ததும் கூடுதோ. ஓ ஓ
பூ பூக்கும் மாசம்
ஏ
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
சின்ன கிளிகள் பறந்து காடு
சிந்து கவிழ்கள் குயில்கள் பாட ஆளும்
புது ராகம் இங்கு சேரும் நேரம் இந்நேரம் பொங்கல பொங்கல வந்து மஞ்சள மஞ்சள தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி
பூ புஞ்சையும் நெஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
இந்த பூமியும் சாமியும் கட்சி நம்.
அண்ணா வணக்கம்.
மங்களமாக இருப்பாயம்மா.
அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
அப்பா காட்டுக்கு போய் நம்ம 3 பேர்த்தையும் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்கார்.
ஆண்கள் உழுது பயிரிடுவது, பருவமடைந்த பெண்கள் காவல் பறிப்பது குல வழக்கம். குல வழக்கம் குன்றாமல் காவலுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்மா.
காவலுக்கு நாங்கள் வந்திருக்கோம், எங்களை பார்த்துப்பதற்காக நீங்கள் வந்திருக்கீங்க. அதனால இந்த இடத்த பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ஆனந்த ஆடியோஸ் டிரைவர் அவர்கள் என்னை பாராட்டி ரூபாய் 100 அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள். ஆனந்த் ஆடியோஸ் ஓட்டுநர் அவர்களுக்கு எனது சார்பிலும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பிலும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
இந்த இடத்த பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். நிலவை போலே பள பழங்குது நினைக்க நினைக்க
ஆஹா ஓஹோ
மலரை போலே தழு தழுங்குது, மனசுக்குள்ளே ஜிழு ஜிழுங்குது, பழ பழங்குது, தழு தழுங்குது, ஜிழு ஜிழுங்குது, குழு குழுங்குது.
ஆஹா
இந்தா இந்தா
புரியோ
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்து எனக்கும். கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது.
ஐயோ
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. பெண்மை என்பது
பெண்மை என்பது என்னவென்பது
பேச வந்தது, வெக்கம் வந்தது. பெண்மை என்பது என்னவென்றது பேச வந்தது, வெக்கம் வந்தது. இந்தா இந்தா ஏதோ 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 ஒரு மயக்கம்,
ஏதோ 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 ஒரு மயக்கம் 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 மயக்கம்.
கண்ணும் கண்ணும் கலந்து விட்டது. காதல் காதல் கதவு திறந்து விட்டது.
திறந்து விட்டது.
1 1 2 என்பது ஒன்றுபட்டது வென்று விட்டது. 1 1 2 என்பது ஒன்றுபட்டது வென்று விட்டது. இந்தா இந்தா இங்கே பாரு, ஏதோ ஏதோ
தென்னை மரத்துல தேங்காய் தொங்குது, பனை மரத்துல நொங்கு தொங்குது.
தொங்குதா?
தென்னை மரத்துல தேங்காய் தொங்குது, பனை மரத்துல நொங்கு தொங்குது.
எங்கே தொங்குது? அங்கே தொங்குது.
தேங்காய் தொங்குது, நொங்கு தொங்கு, இங்கே தொங்குது, இங்கே தொங்குது. 10 10 பேரா வருவீங்களாம். கண்கள் பட்டதும் கணைப்பு வந்தது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா விடுங்க அண்ணா. பறவையெல்லாம் வந்துருச்சு.
ஆஹா,
ஒரே விரட்டி விரட்டிடுவோமா? ஆ விரட்டிடுவோமா? ம். ஆலோலம் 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 ஆனவர் போற்றிடும் அருளாலம். வானில் வட்டமிட்டு வந்து சேரும் வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாதம்.
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும் வண்ண வண்ண கிளிகள் பிடிவார்.
சோ அண்ணங்களே உங்களோட பெருந்தொல்லையா, நாங்க ஆளோட பாடுவது கேட்கவில்லையா?
ஆசா
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா
ஆரவாரம் போடுவது உங்க வாசையா, ஆரவாரம் போடுவது உங்க வாசையா.
ஆரவாரம் போடுவதும்.
So so so. அண்ணா, இடம் வந்து முக்கியமான இடம்.
ஆமாம்மா,
தவரசிகள் தவமுனிவர்கள் யார் வேணாலும் வரலாம்.
வரலாம்.
யார் வந்தாலும் மரியாதை கொடுத்து என்னை கூப்பிடுங்க. மற்றவங்க வந்தால் நீங்கள் ரெண்டு பேருமே பார்த்துக்கோங்க.
அப்படி ஆகட்டும்.
ஆளோளம்.
ஆனாலும் சா.